ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ஸோ நம்மளை மாதிரி குட்டியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு அண்ட் எனக்கு பேக்கேஜிங் எப்படி பண்ணணும்னு சொல்லி தெரியல அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. நான் உங்களுக்கு பேக்கேஜிங்கில் இருக்க குட்டி குட்டி டிப்ஸ் & ட்ரிக்ஸ் தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஷோ ஆகிற மாதிரி இந்த ஒயிட் கலர் பாக்ஸ் தான் நான் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. ஸோ அன்னைக்கு ஒரு தற்சமயத்துக்காக இந்த எல்லோ கலர் ஸ்வீட் பாக்ஸ் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஒயிட் கலர் பாக்ஸில் தான் நான் வந்து ஹாஃப் கேஜி ஒன் கேஜி எல்லாமே வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னா பாரிஸில் தான் வந்து வாங்கியிருந்தேன். அண்ட் இதோட பீஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு வந்து எயிட் ருபீஸ் வந்து வரும். நான் பல்காக ஃபிஃப்டி ஃபிஃப்டி பீஸ் நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ஸோ எப்படி நம்மளுக்கு செட் ஆகுதுன்றதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் இதை வந்து வாங்கியிருந்தேன். பட் இது எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு டேமேஜ் கூட இல்லாமல் என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே போய் ரீச் ஆகுது. அண்ட் அவங்க நம்மளோட ப்ரௌனியை ரிவ்யூ ஷேர் பண்ணுறத வரைக்கும் ப்ளஸ் என்னுடைய பேக்கேஜிங்குமே ரிவ்யூ ஷேர் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் வந்து அந்த பேக்கேஜிங் பாக்ஸ் மட்டும் இல்லாமல் கொரியர் கவர்ஸுமே பாரிஸில் தான் பல்காக வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டென் இன்ட்டு டுவெல் அந்த கவர் தான். இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா நான் தாம்பரமில் வந்து வாங்கும்போது இதோடைய ஒரு பீஸ் வந்து எனக்கு வந்து லெவன் ருபீஸ் வந்து வரும். பட் அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பீஸ் வந்து ஒரு கவரில் கொடுத்துருவாங்க. அதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ நம்மளுக்கு அதில் எவ்வளோ ஒரு ப்ராஃபிட் இருக்குது பாருங்கள். ஸோ அதனால் நீங்களும் இதே மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் பாரிஸில் போய் தயவு செஞ்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோடைய ஷாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுறேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பாக்ஸ்குள்ளே ப்ரௌனிஸ் எல்லாமே வச்சு பேக் பண்ணிவிட்டு அதில் ஜஸ்ட் ஒரு டேப் மாதிரி போட்டு ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாக்ஸ் அப்போ தான் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் எதாவது கஸ்டமர்ஸ்க்கு எதாவது thanks note வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் மேலே வச்சுக்கோங்க. அண்டு மேலே ஒரு பபிள் ரேப் போடுறது வந்து ரொம்பவே ஒரு சேஃப்டி. ஏன்னா இதை தள்ளி நம்மளுக்கு எந்த ஒரு டேமேஜுமே ஆகிறதுக்கு ஒரு பர்சன் கூட வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் பாக்ஸ் திக்காக இருந்தாலுமே மேலே இன்னொரு சேஃப்டி சைடுக்கு நான் வந்து பபிள் ரேப்புமே நான் வந்து போட்டேன். ஸோ அவ்வளோதான். பபிள் ரேப் போட்டு முடிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் நம்ம கொரியர் கவருக்குள்ளே வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணி நம்ம கொரியர் ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்துடலாம். இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த ஒரு சேஃப்டி சேஃப்டினஸ்மே வந்து வேண்டாம். ஏன்னா இதுவே பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். உங்களுக்கு குட்டி ஒரு டேமேஜ் கூட உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா நானுமே நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கேன். கஸ்டமர்ஸ் வந்து டேமேஜாக வந்திருக்கு அப்படின்ட்டுலாம் ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த பேக்கேஜிங் மெட்டீரியல்ஸ் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு ஷாப் டீட்டெயில்ஸ்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணி விடுறேன். அண்ட் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருமே அடுத்த ஒரு அழகான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.